ஒரு சாதாரண மனிதன் மற்றவர்களைப் போல நாமும் மனிதனே மிக்க ஒரு மனிதனாக இருக்க வேண்டும் என்பதா என்னுடைய ஆசை அதற்காக வேண்டிதான் இருந்து பயணித்து மாற்றுத்திறனாளிகளை பார்க்க வேண்டும் அவர்கள் நிலை எப்படி இருக்க வேண்டும் அல்லாஹு தாலா என்னை எப்படி வைத்திருக்கிறான் என்பதை அறிந்து கொள்வதற்காக வேண்டிதான் மிக நீண்ட பயணம் செய்து இங்கு வந்திருக்கின்றேன் அலகந்துள்ளா என்னுடைய உரையை உங்களுக்கு முன்பு ஆரம்பிக்கலாம் என்று இருக்கின்றேன் அப்துல்லாஹி சைத்தானு ரஹீம் பிஸ்மில்லாஹி ரஹ்மானு ரஹீம் நஹமது அம்மாபாத் இந்த கூட்டத்தை சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் டாக்டர் பத்திரிகையாளர் வழக்கறிஞர் எம் முகமது அனஸ் அவர்களுக்கும் மற்றும் இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கும் ஆளின் பெருமக்கள் அறிவு ஜீவிகள் தலைவர்கள் என்று பல்வேறுபட்ட மக்கள் இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள் அவர்கள் அனைவருக்கும் மிகவும் குறிப்பாக இந்த கூட்டத்திலே நலத்திட்ட உதவிகள் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு விதமான விஷயங்களை செய்து பல்வேறு பட்ட திறனாளிகளை இங்கு கொண்டு வந்து அமர்ந்து வைத்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு எனது அன்புடன் கூறிக்கொள்கின்றேன் அஸ்லாம் வலைக்கும் வஹத்து டாக்டர் சகோதரர் அனுச அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு இது போன்ற ஒரு மாற்றுத்திறனாளிக்கான மதர்சா ஆரம்பிக்க இருக்கின்றேன் அன்ற மதர்சாவினுடைய விழாவிலே மாற்றுத்திறனாளிகளை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது என்பதனை நீங்கள் தயார் செய்து வந்து இங்கு மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கூறினார் எனக்கோ அது ஒரு மிக கடினமான சப்ஜெக்டா தான் இருந்தது இருந்தாலும் அவர் அன்புடன் கூறிவிட்டார் நாமளும் இங்கு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி மாற்றுத்திறனாளிகளை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது என்பதனை பற்றி மட்டுமே உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன் உங்களுக்கு முன்பு பம்பாடிங் ஸ்பீச் வெடிவெடிக்கும் பேச்சுகள் நிறைய பேசி உங்களை மிகவும் கஷ்டப்படுத்துவது எனக்கு சிரமமாக இருக்கிறது இருந்தாலும் சில விஷயங்களை நான் உங்களுக்கு முன்பு சொல்வதற்கு ஆசைப்படுகின்றேன் மாற்றுத்திறனாளிகள் இந்த உலகத்திலே அவர்கள் மதிக்கப்பட வேண்டும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் இதில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது இதில் இஸ்லாம் மிக தெளிவாக இருக்கின்றது உலகத்திலே நாம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஏறக்குறைய எட்நூறு கோடி மக்கள் இருக்கின்றார்கள் அந்த எட்நூறு கோடி மக்களிலே சுபகானந்தா நூத்தி முப்பது கோடி மக்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கின்றார்கள் ஏறக்குறைய நூற்றுக்கு பதினாறு சதவீத மக்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் அதை இந்திய அளவிலே நாம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கின்றார்கள் அவர்களிலே மூன்று கோடி பேர் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கின்றார்கள் அதாவது நூற்றுக்கு இரண்டு பேர் மாற்றுத்திறனாளிகளாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் அப்ப இவர்களும் நாம் சமுதாயத்துடன் மற்றவருடன் கலந்து வாழ வேண்டும் மதிக்கப்பட வேண்டும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் அவர்களை நாம் விட்டுவிட முடியாது என்பதற்காக வேண்டித்தான் இப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு மாற்றுத்திறனாளிகள் மதர்சாவை நமது டாக்டர் அனஸ் அவர்கள் பெருமுயற்சி எடுத்து ஆரம்பித்திருக்கிறார்கள் சென்னையிலே ஆரம்பிப்பதற்காக வேண்டி இங்கிருந்து சென்றவர் என்னை பேச்சாளராக அழைப்பதற்கு அப்பாயின்மெண்ட் போட்டார் ஆனால் அல்லாஹத்தாவுடைய நாட்டம் என்னவோ தெரியவில்லை அங்கு ஆரம்பிக்க முடியாமல் இங்கு வந்து ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வேறு ஒரு முயற்சி எடுத்தார்கள் அந்த முயற்சியும் அங்கு கைகூடவில்லை இன்று மூன்றாவதாக இந்த முயற்சி கைகூடி இன்ஷா அல்லா வந்திருக்கின்றது என்று சொன்னால் ஒரு திறனாளியே இந்த மதசாவை நடத்துவதுதான் இங்கு பெருமைக்குரிய விஷயமாக இருக்கின்றது அலம் அவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் இறைவன் வாரி வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நல்லுள்ளத்துடன் நான் துவா செய்து கொள்கின்றேன் ஆரம்ப காலங்களிலே மாற்றுத்திறனாளிகளை ஊனமுற்றவர்கள் குறையுற்றவர்கள் என்றுதான் அழைத்தார்கள் பிறகு ஆங்கிலத்திலே அவை உடல் ரீதியாக சவால்களை சந்திப்பவர்கள் என்று பெயர் வைக்கப்பட்டார்கள் உடல் ரீதியாக சவால்களை சந்திப்பவர்கள் என்று சொல்லி பிறகு சில காலங்களுக்கு பிறகு டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சன் என்று சொல்லி என ஆனால் அந்த மாற்றுத்திறனாளிகள் என்று என்கின்ற பெயர் தமிழகத்திலே ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு அறியாத ஒரு வார்த்தையாக இருந்தது ஆனால் திமுக கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் யாரோ ஒருத்தர் பேசிட்டு போனாரு இந்த வார்த்தையை அரசாங்கங்களிலும் தமிழக மக்கள் மத்தியிலும் படித்தது தான் என்று சொல்லி ஆம் அது அவர்களை குறையுள்ளவர்களாக பார்க்க கூடாது அவர்களை ஒரு மாற்றுத் திறனாளியாக சொல்ல வேண்டும் என்று சொல்லி இதைத்தான் இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு மிக அருமையாக நமக்கு சொல்லி காட்டுகிறது என்ன பட்டை பெயர் சொல்லி அழைக்காதீர்கள் பட்டப்பெயர் கூறி எவரையும் அழைக்காதீர்கள் குரான் வசனம் இவ்வாறு சொல்கின்றது நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலே பதினோராவது வசத்தின இறைவன் சொல்கின்றான் சூரத்தில் தீய பட்ட பெயர்களை கொண்டு யாரையும் அழைக்காதீர்கள் இவன் குருடன் இவன் காலில்லாதவனின் முண்டி சொட்ட இப்படி எதுவுமே சொல்லாதீங்க நான் சொல்லுவதற்கு நான் வெட்கப்படுகின்றேன் இருந்தாலும் அதை புரிந்து கொள்வதற்காக சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது ஈமான் நீங்கள் அல்லாஹுவையும் ரசூலையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டதற்கு பிறகு யாரையும் பட்டை பெயர் கூறி அழைக்க கூடாது என்று இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறது இது ஒரு கடமையாக ஒவ்வொருவரும் கருதி கொள்ள வேண்டும் யாராவது ஒருவரை பட்டப்பெயர் சொல்லி அழைத்தால் அவர் ஒரு தான் செய்கின்றார் ஒரு தீமையை தான் செய்கின்றார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதற்கு அடுத்த ஒரு வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாற்றுத்திறனாளிகளை பத்தி நாம ஒரு தயில் கடைக்கு போறோம் ஒரு சட்டையை தச்சுட்டு கொண்டு வந்து போடுறோம் போட்டு பார்த்தா இங்க கொஞ்சம் இழுத்தா மாதிரி இல்ல கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்குது அப்ப நாம எதை குறை சொல்வோம் யாரை குறை சொல்வோம் சட்டையே சொல்வோமா இல்லையே ஆனால் யார் அதை தைத்தாரோ அந்த தையல்காரர் தான் அதற்குரிய பிரச்சனை கூறியவர் ஆனால் இங்கு இறைவன் நாம் அனைவரையும் அழகான முறையிலே படைத்து இருக்கின்றேன் என்று சொல் சொல்கின்றான் அடிக்கடி தொழுபவர்களுக்கு அது தெரிந்திருக்கும் சூரத்துத்தின் தொண்ணூத்தி ஐந்தாவது வசனத்திலே தொண்ணூத்தி ஐந்தாவது அத்தியாயத்திலே நான்காவது வசனமாக இறைவன் சொல்கின்றான் அவனோட ஆரம்பம் இப்படி ஆரம்பிக்கிறது வத்தீனி வைத்தூனி வத்தூரி சீனி வகாதல் வலதில் அமீன் அப்படின்னு சொல்லிட்டு லகது ஹல குனல் மனிதனை நாம் படைத்திருக்கின்றோம் மிக அழகிய வடிவத்தில் நாம் படைத்திருக்கும் என்று சொல்கின்றான் ஆரம்பத்திலே புள்ளி நான் சொல்கின்றேன் அந்த புள்ளி விபரத்திலே சில சதவீதம் மாற்றுத்திறனாளிகளை இருக்கின்றார்கள் அப்ப அழகிய முறையிலே சொன்னால் ஒரு சிலருக்கு இறைவன் கண்களிலே சில பிரச்சனை காதிலே சில பிரச்சனை பேச்சிலே சில பிரச்சனை கைகளிலே சில பிரச்சனை காலிலே சில பிரச்சனை என்று சொல்லி சொன்னால் என்ன அதே இறைவன் தான் சொல்கின்றான் எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே பதினாறாவது வசனத்திலே எண்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்திலே சொல்கின்றான் குரு சிகரகம் என்கின்ற அத்தியாயத்திலே சொல்கிறான் அவன் படைக்கக்கூடியவன் இறைவன் முடிவெடுத்துட்டா இப்படிதான் அவன் படைப்பான் அந்த படைப்பிலே எனக்கு ஏன் இப்படி என்று கேள்வி கேட்கக்கூடிய அந்த உரிமை நமக்கு எந்த உரிமையும் கிடையாது இன்று நான் உங்கள் முன்பு நின்று கொண்டிருக்கின்றேன் இதை போன்று அனைவரும் இருக்க முடியுமா இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை என்னை இறைவன் வந்து சிலரை குறை உள்ளவர்களாக படைத்திருக்கின்றான் பலரை நல்ல விதமாகவும் படைத்திருக்கின்றான் அவர்களை நாம் குறை சொல்லக்கூடாது என்று சொல்லி நீ சிறந்தவன் நான் சிறந்தவன் என்று எதுவும் சொல்லக்கூடாது ஆக நம்ம அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அனைவரிடத்திலும் மிகச் சிறந்தவர் யா என்கின்ற கேள்வி வருகின்றது மிக சிறந்தவர் யா ஏட்டா பதில் இருக்கா அல்லாஹ் தாலா குரான்ல சொல்றான் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலே பதிமூணாவது வசனத்திலே சொல்கின்றான் என்ன அக்ரமக்கும் இந்த அல்லாஹ் உங்களிலே கண்ணியமானவர் சிறந்தவர் யார் என்று சொல்லி சொன்னால் யார் அல்லாஹுடைய இறையச்சத்தை தன்னுடைய இதயத்திலே சுமந்து வாழ்கின்றாரோ அவர்தான் மிகச் சிறந்தவர் என்று சொல்லி ஆக நாம வந்து குறை இருக்குது அதனால நான் குறையுடையவன் இவர் அழகாக இருக்கிறார் இவர் சிறந்தவர் என்றோ நாம் கூறுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை இஸ்லாமியுடைய பார்வையிலே யார் இரையச்சம் உடையவராக இருக்கின்றாரோ அவரே மிக சிறந்தவர் என்பது என்பதனை நாம் பார்க்கின்றோம் காலையில இந்த மதர்சாவினுடைய முதல்வர் அவர்கள் பேசுகிற போது ஒரு சம்பவத்தை சுட்டிக்காட்டினார் குரானிலிருந்து என்ன அது கடுகடுத்தார் புறக்கணித்தார் எப்போது ஒரு குருடர் தன்னிடம் வந்ததற்காக வேண்டி என்று அந்த குரானுடைய வசனத்தை நமக்கு சுட்டி காட்டினார் நாயம் சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் மக்காவிலே சில குறைசி தலைவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பதற்காக வேண்டி அங்கு அமர்ந்து அவர்களிடம் பேசிக்கொண்டு இருக்கின்றார் அப்பொழுது அப்துல்லாஹிபின் உண்மை மத்தூம் என்கின்ற கண் பார்வையற்ற ஒரு மாற்றுத்திறனாளி ரசூல் சல்லா அலையம் அவரிடம் வந்து எனக்கு ஏதாவது அறிவுரை ஆனால் நபிம் என்ன செய்யறாங்க ஏதோ கொஞ்சம் கடுத்து செஞ்சிட்டு புறக்கணிச்சிட்டு அந்த குறைசி தலைவரிடமே கண்டித்து வருகின்றது அவர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தராமல் யார் உங்களுக்கு வராமல் இருந்து கொண்டு தொல்லைகளையும் துயரங்களும் குடித்துக் கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்காக நீங்கள் பேசிகண்டிருக்கின்றீர்கள் அல்லாஹு தாலா யாருக்கு இதாயத்து கொடுப்பான் என்று உங்களுக்கு தெரியுமா என்று ல்லா அலிஸ்லாம அவர்களையே கண்டித்து குரானிலே இந்த வசனங்கள் இருக்கின்றன அதை போய் எடுத்து பாருங்க எண்பதாவது அத்தியாயத்திலே ஒன்னூட்டு பத்து அபசா சூறாவில இருக்கிறது அதை சற்று பாருங்கள் இவ்வளவு நேரம் பேசியவர்களிலே ஒரு முக்கியமான ஒரு ஆயத்து வரும் என்று எதிர்பார்த்தேன் ஆனால் அந்த ஆயத்து இங்கு வரவில்லை மாற்றுத்திறனாளிக்காக வேண்டிய ஒரு வசனம் மாற்றப்பட்டு இருக்கின்றது ஆச்சரியமா இருக்கு சுபகாரா எப்ப டாக்டர் அனஸ் அவர்கள் சொன்னார்களோ இதை பற்றி நம்ம புரட்டி படித்து பார்க்கின்ற போது ஒரு வசனத்தையே மாற்றுத்திறனாளிக்காக மாற்றி இருக்கின்றார்கள் அது என்ன வசனம் நாலாவது அத்தியாயத்திலே வசனம் அதுல அல்லா சொல்றாண போருக்கு செல்லாமல் போருக்கு செல்லாமல் வீட்டிலேயே தங்கி கொண்டவர்களும் அதே போல முனபி சபில் தங்களுடைய பொருட்களையும் உயிர்களையும் தியாகம் செய்து போருக்கு செல்லக்கூடிய முஜாஹிதன்களும் சமம் ஆவார்களா என்ற கேள்வி அங்கு வருகிறது என்று ஆயத்தையும் வருது முடிஞ்சிருச்சு அப்ப இதே போல சபையில வந்துருச்சு மாற்றுத்திறனாளியான உம்மி மப்தூம் அலியா உலாக அவர்கள் அந்த சபையிலே அமர்ந்திருக்கின்றார்கள் அப்ப ரசுல்லா பத்தி கேக்குறாங்க யார் ரசூலுல்லா நான் கண் தெரியாதவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன் கண் பார்வையற்றவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன் அப்படி என்றால் என்னுடைய நிலை என்ன நான் போருக்கு செல்ல முடியாது போர் செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை அப்படின்னு கேட்கும் போது அல்லாஹு அந்த ஆயத்தையே மாத்தியே இறக்குறான் எப்படின்னு சொன்னா லா மூமீன்களில் சிலர் வீட்டிலேயே போருக்கு செல்லாமல் தங்கிக் கொண்டவர்களும் சொல்லிட்டு அடுத்த ஒரு சொற்றொடரை அதோட சேர்க்கிறான் என்ன ஒளி தரரி குறையுடையோர் மாற்றுத்திறனாளிகளை தவிர என்று அந்த வசனம் வருகின்றது அப்ப இஸ்லாம் எந்த அளவுக்கு இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதனை பற்றி நாம் இது போன்ற வசனங்களிலே இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம் அதே போல ஒரு மிக முக்கியமான விஷயம் நமக்கெல்லாம் இப்ப லஞ்ச் ரெடி ஆகிட்டு இருக்கு இன்ஷா அல்லா இது அனைவரும் நம்மளுடைய விஷயத்திலே ஃபாலோ செய்ய வேண்டும் பின்பற்ற வேண்டும் குரான் ஒரு இடத்திலே சொல்கின்றது இருபத்தி நாலாவது அத்தியாயத்திலே அறுபத்தி ஒன்னாவது வசனத்திலே குருடர்களுடன் கால் ஊனமுற்றவர்களுடன் நோயாளிகளுடன் அமர்ந்து உணவருந்துவது பாவம் இல்லை என்று சொல்லி அய்யாமுல் ஜாகி சல்லா அலிசலாம் அவர்கள் வருவதற்கு முன்பு அந்த காலத்திலே மாற்றுத்திறனாளிகளை அந்த அரபுகள் மதிக்கவில்லை கண்ணியப்படுத்தவில்லை அவர்களை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை அப்படி இருந்த அந்த காலகட்டத்துல இந்த வசன இறங்குது வசன இறங்கி என்ன சொல்லுதுன்னு சொன்னா வலா அலல் கால் ஊனமுற்றவர் மீது எந்த குற்றமும் இல்லை கண் பார்வையற்றவர் மீது எந்த குற்றமும் இல்லை நோயாளியாக இருப்பவர் மீது எந்த குற்றமும் இல்லை நீங்கள் அனைவரும் எங்களுடன் அமர்ந்து சாப்பிட்டால் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை என்று நேரடியாக இந்த இறைவசனம் இந்த மாற்றுத்திறனாளிகளை பற்றி பேசுகின்றது இன்ஷா அல்லா இந்த உணவு தயாரிக்கின்ற போது அனைவரும் நாம் ஒன்றாக அமர்ந்து உண்ண வேண்டும் அதே போல் இந்த வசனம் இவ்வாறு முடிகின்றது எப்படின்னு சொல்லி சொன்னா அந்த நீங்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்துவது நமக்கும் பாவம் இல்லை இது பாவமான காரியம் அல்ல என்று சொல்கிறது மாறாக இதை நாம் எப்படி சிந்திக்க வேண்டும் சொன்னால் இது ஒரு நன்மையான காரியம் என்று நாம் புரிந்து கொண்டு அவர்களை இந்த சமுதாயத்திலே நாம் கண்ணியப்படுத்த வேண்டும் மதிக்க வேண்டும் அவர்களுக்கு த தன்னம்பிக்கையை ஊட்ட வேண்டும் இன்னொரு மிக முக்கியமான சம்பவம் எல்லோரும் இந்த மாற்றுத்திறனாளி மதரசாவுக்கு உதவி செய்யணும்னு சொன்னாங்க அது ஒரு முக்கியமான விஷயம்தான் அலி அல்லாஹு என்கின்ற ஒரு சகாபி இருந்தார் அவர் மிகவும் குள்ளமானவர் வரலாறுல வர்ற சம்பவத்தை நான் சொல்றேன் மிகவும் குள்ளமானவர் பார்ப்பதற்கு அழகற்றவர் இப்ப அவரு ஒரு கல்யாண வயசுல இருக்கிறாரு ஆனா அந்த மதினத்து மக்கள் அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவரை புறக்கணித்து ஓரங்கட்டி செல்வதை நபிகள் நாயன் செலவலை சிலமர் பார்க்கிறார்கள் பார்த்துவிட்டு இவருக்கு பெண் வேண்டும் என்பதற்காக வேண்டி பெண் யார் வீட்டில இருக்கிறதோ அங்க போய் அந்த தாய் தந்தைய போய் பெண் கேட்கிறாங்க அந்த பெண்ணும் பின்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கு இப்ப யாராவது நம்ம ஒரு மாற்றுத்திறனாளிக்கு பெண் கொடுன்னு சொல்லி சொன்னா நம்ம கொடுப்போமா அவருக்கு பாத்ரூம் இருக்கா அது இருக்கா வீடு இருக்கா வசதி இருக்கா கார் இருக்கா அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை பார்ப்போம் அதே போலதான் அன்றும் அந்த பெண் வீட்டார் பெண் கொடுப்பதற்கு மறுத்து விடுகின்றார்கள் ஆனால் இதை அந்த பெண் கேட்டுக்கொண்டிருந்தா அலிஸ் அவர்களை வந்து கேட்டு விட்டதால் நான் அவரை மணந்து கொள்கின்றேன் என்று அவர்கள் அந்த ஜுலேபி விரலாக ஒன்று அவர்களை மனம் புரிந்து கொண்டார்கள் இது ஒரு நபி வழி சுண்ணத்தான காரியம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு வகைகளிலே உதவுவது ஒரு சுண்ணத்தான காரியம் அதையும் மீறி குரான் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதை பற்றி பல்வேறு வசனங்கள் இருக்கின்றன அது என்னுடைய பார்வையிலே கட்டாய கடமை எப்படி தொழுவதற்கு கட்டாய கடமையாக இருக்குதோ ஹஜ் செய்வது எப்படி குரானிலே கட்டளையாக இடப்பட்டு இருக்கிறதோ அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதும் ஒரு கட்டளையாக நாம் எடுத்துக்கொண்டு அவர்களையும் நாம் இந்த உலகத்திலே நல்ல முறையிலே கவனித்துக் கொள்ள வேண்டும் இன்ஷா இறுதியாக ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி என்னுடைய உரையை இரண்டு நிமிடங்களிலே முடித்துக் கொள்கின்றேன் உலக அளவிலே சர்வதேச கால்பந்தாட்ட போட்டி கத்தார் நாட்டிலே நடந்து கொண்டு இருந்தது அதற்காக வேண்டி ஹாலிவுட் ஆக்டர் மோர்கன் என்கின்ற புகழ் வாய்ந்த அமெரிக்க மனிதர் ஒருவர் அழைக்கப்பட்டு இருக்கின்றார் லட்சக்கணக்கான மக்கள் அந்த புட்பால் ஸ்டேடியத்திலே அனைவரும் அமர்ந்திருக்கின்றார்கள் இவர் தலைமை தாங்குவதற்காக வந்து அமர்ந்திருக்கின்றார் கத்தார் நாட்டை சேர்ந்த இன்னொருவரும் அங்கு வந்து தலைமை தாங்கி நடத்த வேண்டும் கூட்டம் ஆரம்பிக்க இருக்கிறது பக்கத்திலே ஒரு சேர் எம்பியா இருக்குது அப்ப அந்த மோர்கன் வந்து கேக்குறாரு எங்கப்பா என்னுடன் சேர்ந்து தலைமை தாங்கி நடத்தக்கூடிய அவர் யார் எங்கே என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார் இந்த நாட்டினுடைய மன்னரோ இளவரசரோ யாரோ ஒரு அமைச்சரோ வந்து அமரப்போகிறார் என்று அவர் பார்த்து கொண்டே இருக்கின்றார் அப்போது அருகில் இருந்தவர்கள் சொன்னார்கள் சற்று பொருங்கள் ஒருத்தர் வருவார் என்று சொல்லி ஒருத்தர் நம்ம முழங்காலுக்கு மேல ஒரு ஹைட்டு இல்ல ரெண்டு கைய ஊடிக்கிட்டு அப்படியே நடந்து வராரு காலு இல்ல அதை பார்த்த மோர்கன் ஸ்டாலின் புகழின் உச்சத்தில இருந்த அவர் என்னடா இது இப்படி நடக்குது மாட்டுத் திறனாளியை கொண்டா வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவர் எதுவுமே சிந்திக்கல என்ன செய்யறதுன்னு பார்த்தாரு தன்னுடைய மேடையை விட்டு இறங்கி அவரிடம் சென்று அந்த புட்பால் மைதானத்திலே பேசுவதற்காக முயற்சி பண்ணுகின்றார் அப்ப அந்த மோர்கன் ஆறு அடி உயரம் உள்ளவர் அவரை குடிந்து பார்த்து கூட பேச முடியவில்லை உடனே அவரும் கீழே அமர்ந்து கொண்டு அவரிடம் பேசுகின்றார் உங்களுடன் இந்த ஃபுட்பாலுக்காக வேண்டி நடக்கக்கூடிய இந்த தலைமைத்துவத்தை பகிர்ந்து கொள்வதிலே நான் இன்று பெருமைப்படுகின்றேன் எவ்வளவோ பல்வேறு மீட்டிங்களை நான் பார்த்துருக்கேன் பென்சுக்காரில் இறங்குவாங்க அது இதுன்னு சொல்லிட்டு புகழை உச்சிக்கே செல்வார்கள் ஆனால் இங்கே ஒரு சாதாரண மனிதன் வந்திருக்கிறாரே என்று சொல்லி அவருடன் அந்த தரையோடு அந்த கார்பெட்டில் அமர்ந்து அந்த வழியிலே அவருடன் அமர்ந்து பேசுகின்றார் அப்பொழுது நீங்கள் உலகத்திற்காக என்ன செய்தியை சொல்கிறீர்கள் என்று அந்த குள்ளமான அந்த மனிதரிடம் என்பவரிடம் கேட்கப்படுகிறது அந்த ஆயத்தை சொல்லி என்னுடைய முடித்துக் கொள்கின்றேன் என்று அழைக்கின்றது இந்த குரான் வந்து ஓ மக்களே என்று அழைக்கின்ற போது அவர் முஸ்லீமாக இருக்கலாம் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கலாம் அகில உலக மக்கள் அனைவரையும் அழைத்து சொல்கின்றது யா மக்களே இன்னாக்கு உங்கள் அனைவரையும் ஆதம் ஹவ்வாய் என்கின்ற ஒரே பெண்ணிலிருந்து நாம் படைத்திருக்கின்றோம் ஆதம் அஹ்வாய் என்கின்ற ஒரே ஆண் பெண்ணிலிருந்து நாம் படைத்திருக்கின்றோம் வ ஜால்னாக்கும் சுரூபம் வ கவாயில் அலனி தாரிப்பு நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை உன் கோத்திரங்களாகவும் நாங்கள் படைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்னப்பா விஷயம் இருக்கு அவாவுக்கு பிறந்த பிள்ளைகள் தான் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் ஆனா அந்த ஆயத்தை எப்படி வந்து முடிகிறான் அல்லாஹ்விடம் யார் இரையச்சம் உடையவராக இருக்கின்றாரோ அவரே இந்த உலகத்திலே கண்ணியத்திற்கு உரு உரியவர் என்று அந்த ஆயத்து முடிவடைகின்றது ஆக இப்பேற்பட்ட இந்த ஒரு புனிதமான பணியை இஸ்லாம் கட்டளை இருக்கட்ட கட்டளை இருக்கின்ற அந்த புனிதமான பணியை இந்த டாக்டர் அனஸ் மற்றும் அவர்களுடன் கூடிய நண்பர்கள் கையிலே எடுத்திருக்கின்றார்கள் இது ஒரு சாதாரண பணி அல்ல ஆகவே அவருக்கு முடிந்த அளவுக்கு மற்றவர்கள் தானாக முன்வந்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும் அவரை கேட்கக்கூடிய இடத்திலே நீங்கள் வைக்கக்கூடாது யாரோ ஒருத்தர் கூறினார் இந்தியாவிலேயே இதுதான் முதல் மாற்றுத்திறனாளிகள் மதர்சா என்று ஆகவே அதுக்கு துவா செய்யுங்கள் அல்லாஹ் இது சீரும் சிறப்புமாக மற்ற அனைவரும் கூறியபடி மறுமை நாள் வரை சிறப்பாக நடைபெற வேண்டும் அதற்காக வேண்டி இந்த நிர்வாகிகள் அனைவரும் அவருடைய வலுப்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றியினை கூறிக்கொள்கின்றேன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹித்த